Hello guys, welcome to Cricket Thakavalgal. Chennai Super Kings captain Ruturaj Gaikwad அவர்கள் போட்ட மாஸ்டர் பிளான், தோனிக்கிட்ட அந்த ஆறாவது கோப்பையை கண்டிப்பாக கையில் கொடுத்தே ஆகணும், கொடுத்து தான் அவரை வந்து ஐபிஎல் இருந்து வழி அனுப்பணும்னு சொல்லிட்டு ருதுராஜ் கெய்க்வாட் அவர்கள் ஒரு தரமான சம்பவம் வந்து செஞ்சிருக்காரு. ஸோ அந்த சம்பவத்தில் தான் வந்து எல்லா டீமுமே ஆடி போயிருக்காங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஐபிஎல் மெகா ஆக்ஷன் வந்து சூப்பராக முடிஞ்சது. எல்லா டீமுமே வந்து தரமான பிளேயர்ஸை வந்து செட் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படி தான் சிஎஸ்கேவும் நிறைய யங்ஸ்டர்ஸும் நிறைய மூத்த வீரர்களும் தற்பொழுது இந்த டீமில் வந்து ஆட் ஆகியிருக்காங்க. ஸோ நிறைய முக்கியமான வீரர்களும் இந்த ஸ்குவாடில் வந்து வந்திருக்காங்க. ஸோ அதனால் இந்த ஸ்குவாடு கண்டிப்பாக இந்த ஐபிஎல் சீசனில் மிகப்பெரிய அளவு வந்து இம்பாக்ட் ஏற்படுத்துகிற அளவுக்கு ஒரு தரமான குவாலிட்டியான ஒரு டீமை தான் வந்து சென்னை சூப்பர் கிங்ஸ் ஆக்ஷனில் வந்து பை பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த பிளானோட ருதுராஜ் கெய்க்வாட்டும் தோனி அவர்களும் ரகசியமாக சந்தித்து ஒரு முக்கியமான ஆலோசனையும் முக்கியமான முடிவுகளையும் எடுத்திருக்காங்க. ஸோ யார் யாரெல்லாம் லெவன்ஸ் இருக்க போகிறாங்க, எந்தெந்த பிளேயருக்கு வந்து சான்ஸ் கொடுக்கலாம், எந்தெந்த பிளேயர் வந்து தரமாக விளையாடிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு தரமான பிளேயிங் லெவனை வந்து கொண்டு வர போகிறாங்க. அந்த பிளேயிங் லெவனை வச்சு தான் கிட்டத்தட்ட பதினாலு மேட்சுமே வந்து ப்ளே பண்ண போகிறாங்க. அந்த ஸ்குவாடு கண்டிப்பாக வேற மாதிரி இருக்க போகுது. முக்கியமான பிளேயர்ஸ் எல்லாம் நிறைய பேர் இந்த டைம் வந்து வந்திருக்கிறதுனால சென்னை சூப்பர் கிங்ஸ் கண்டிப்பாக இந்த டைமு தட்டி தூக்க போகிறாங்க. ஆறாவது கோப்பையாக முதல் அணியாக சம்பவம் வந்து செய்ய போகிறாங்க ருத்ராஜ் தலைமையில். தோனி அவர்கள் எதிர்பார்த்த மாதிரி தோனி அவர்கள் இந்த சீசன் விளையாடாரா அப்படின்ற மாதிரி எல்லாருமே எதிர்பார்த்தோம். ஸோ அதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிற விதமாக அன்கேப்டு பிளேயராக வந்து சென்னை சூப்பர் கிங்ஸ் அவரை வந்து தக்க வச்சாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான வீரராக சிஎஸ்கேல இருக்காரு. ஸோ கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சீசனில் அவருக்கு ஒரு முக்கியமான சீசனாக இருக்க போகுது. இந்த சீசன் வந்து கண்டிப்பாக அவருக்கு கடைசி சீசனாக கூட இருக்கலாம், இல்லை இன்னும் அடுத்த சீசன் கூட விளையாடலாம். ஸோ எப்போ என்ன வேண்டாம் வேண்டுமானாலும் நடக்கலாம். அதனால் அதுக்கு முன்னாடி நாம் செய்ய வேண்டிய ஒரே விஷயம் தலை தோனிக்கு கோப்பையை வந்து கையில் கொடுக்கறது தான். அஞ்சு கோப்பையை தலை தலைமையில் வந்து வின் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த டைம் ருத்ராஜ் தலைமையில் கண்டிப்பாக ஒரு கோப்பையை வின் பண்ணி அது தோனி கையில் கொடுத்து அவரை வந்து ஃபேர்வெல் பண்ணி அனுப்புறது தான் ஒரு முறையான விஷயமா இருக்குன்னு சொல்லிட்டு ருத்ராஜும் பிளம்மிங்கும் சூப்பராக வந்து ஒரு திட்டத்தை வச்சிருக்காங்க. ஸோ பிளானும் வந்து நல்லா இருக்கு, பிளேயிங் லெவனும் நல்லா இருக்கு. ஸோ முக்கியமான ஃபாரின் பிளேயர்ஸ் எல்லாம் வந்து இதில் ஆட் ஆக போகிறாங்க. ஸோ இந்த பிளேயிங் லெவனை வச்சு தான் எல்லா ஐபிஎல் டீமுக்கும் தண்ணி காட்ட போகிறாங்க. ஸோ அந்த தண்ணி கிரவுண்டில் காட்ட போகிறாங்க, வேற மாதிரி காட்ட போகிறாங்க. ஸோ அவங்க எப்படி தண்ணி காட்டுறாங்க, எப்படி ஐபிஎல் இருக்கக்கூடிய மற்ற ஒன்பது அணியும் பிச்சு ஓதுறாங்க அப்படின்றதையும் நம்ம பார்த்துடலாம். இப்போது ருதுராஜ் கைக்வாட்டும் தோனி அவர்கள் என்ன ஆலோசனை பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஸோ ஃபாரினர்ஸை வந்து எத்தனை பிளேயர் வந்து நாலு பேர் இருக்காங்க அப்படின்னும் போது ஸோ எந்தெந்த பிளேயர் வந்து ஸ்குவாடில் போடலாம், எந்தெந்த பிச்சுக்கு எந்தெந்த கண்டிஷனுக்கு தகுந்த மாதிரி எந்தெந்த பிளேயர்ஸ் வந்து எந்தெந்த கிரவுண்டில் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து டிசைட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது ஒரு நல்ல மூவ்னு கூட சொல்லலாம். ஏன்னா கண்டிப்பாக முக்கியமான பிளேயர்ஸ் எல்லாம் எடுத்திருக்காங்க. சாம் கரன் இருக்காரு, நாதன் எல்லிஸ் இருக்காரு, டெவன் கான்வே, ரச்சின் ரவீந்திரா, ஓவர்டன் சொல்லிட்டு நூர் அகமது. ஸோ நிறைய பிளேயர்ஸ் வந்து முக்கியமான பிளேயர்ஸ் எல்லாம் இருக்காங்க. ஸோ இவங்களுக்கு யாருக்கு வந்து உள்ள சான்ஸ் கொடுத்து போடலாம் அப்படின்றதும் ஒரு கேள்வியாக இருக்கு. ஸோ இதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிற விதமாக தான் இந்த ஆலோசனை கூட்டம் நடந்திருக்கு. ஸோ நல்ல ஒரு முடிவோட நாலு பேர் வந்து தரமான பிளேயர்ஸை வந்து உள்ளே கொண்டு வர போகிறாங்க. அவங்க தான் வந்து மேட்சையை மாற்ற போகிறாங்க. ஸோ ருத்ராஜி தற்பொழுது ஒரு நல்ல திட்டத்தை வச்சிருக்காரு. ஆறாவது கோப்பையை வெல்வதற்கான அனைத்து முயற்சியிலையுமே சென்னை சூப்பர் கிங்ஸ் வந்து பொறி வச்சிருக்காங்க. ஸோ என்ன நடக்குது அப்படின்றதையும் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம் மக்களே.